வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு, அவங்க கேள்வி என்னன்னா, வீடு எப்பொழுது கட்டுவேன்? இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட ஜாதகம் கேட்க வந்ததுலேருந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்த கொஷின் வந்து வீடை பற்றியே, வீடை சார்ந்ததாகவே இருந்தது. வீடு வாங்க முடியுமா, வீடு எப்போ கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான ஆய்வு, எதனால் அவர் வந்து அத்தனை தரம் வீடை பற்றியே கேட்டுட்டு இருந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா இவங்களுடைய ஏஎல்பி இங்கே பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், அதற்கான அதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு 2ல இருக்காங்க, குடும்பஸ்தானத்தில் இருக்காங்க. அடுத்தபடியாக இவங்களுக்கு இப்போ மூலம் போயிட்டு இருக்கு, மூல நட்சத்திரம் போயிட்டு இருக்கு ஏஎல்பியில் நட்சத்திர புள்ளி. அதற்கான அதிபதி கேது எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல இருக்காங்க. 1 2 3 4. இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த வீடு சார்ந்த சிந்தனை, இந்த இடம் சார்ந்த சிந்தனை, அம்மா சார்ந்த சிந்தனை எது வரைக்கும் இருக்கும்னா ஜாதகருக்கு இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் இருக்கும். இப்போ மூலம் 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கு இவருக்கு. இப்போ இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் இன்னும் ஒரு 8 வருஷம் 8.5 வருஷம் கிட்டக்க இவருக்கு இந்த சிந்தனை ஓட்டமே அதிகமாக இருக்கும் இவருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து கேது பகவானோட நட்சத்திர புள்ளி முடிஞ்சுட்டு அடுத்து சுக்கிரன், சூரிய பகவான், அது எல்லாம் முடிகிற வரைக்கும் எல்லாருமே எங்க இருக்காங்கன்னு பாருங்க, 4ஆம் இடத்துல இருக்காங்க. ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ ஜாதகர் எப்பயுமே என்ன யோசிச்சுட்டே இருப்பார், எப்போ வீடு கட்டுவோம், வீடு சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக தான் இருக்கும் இவங்களுக்கு. இது வந்து நல்லா ப்ரூவ் ஆகுது பாருங்க ஏஎல்பியில். இப்போ அவர் என்ன கேள்வி கேட்பாரு அப்படிங்கிறது கூட ரொம்ப தெள்ள தெளிவாக ப்ரூவ் ஆகுது இந்த விஷயத்துல. ஸோ அவர் மனசுல எந்த எண்ண ஓட்டம் வரும், எந்த நட்சத்திர புள்ளியில அவங்களுடைய லக்ன புள்ளி இருக்கோ அங்கதான் அந்த எண்ண ஓட்டம் இருக்குங்கிறது ரொம்ப ப்ரூஃபோட இருக்குது. இது ஒரு ஜாதகம் மட்டும் இல்லை, இன்னும் பல ஜாதகங்கள் நான் பார்க்கிறப்ப எனக்கு வந்து புரிய வர விஷயம் என்னன்னா, ஏஎல்பியில் அவங்க நட்சத்திர புள்ளி எங்கே இருக்கோ அது தப்பாத அந்த எண்ண ஓட்டமும் அங்கே இருக்குது. அது மட்டும் கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ இவங்களுக்கு பார்க்குறப்போ அந்த 4ஆம் பாவம் சார்ந்த சிந்தனை இப்போ அதிகமாக இருக்கும். இன்னும் 10 வருஷத்துக்கு இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு இந்த தாட்ஸ் தான் அதிகமாக இருக்குங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த வீடு எப்போ கட்டுவாங்க, வீடுக்கான இது வந்து நல்லா இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இந்த லக்னத்துக்கான அதிபதி, மீனத்துக்கான அதிபதி குரு பகவான் மீனத்துக்கு 11ல இருக்கார், நல்ல இடத்துல இருக்கார். கண்டிப்பாக அவர் வீடு கட்டியே ஆவார். ஏன்னா எல்லா அமைப்பும் கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த குரு பகவான் பார்வை பார்த்தீங்கன்னா அவர் வந்து 5 9 1 5 9 அவரோட பார்வை. இப்போ இங்கே பாருங்க, 1 2 3 4 5, இந்த 5ஆம் வீடு, அதாவது ஏஎல்பிக்கு அது 6ஆம் வீடு. ஸோ 6ஆம் வீடுங்கிறப்ப ஜாதகர் அந்த வீட்டுக்காக கடன் வாங்குவார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தபடியா அது வந்து 9ஆம் வீட்டையும் பார்க்குறாங்க குரு பகவான். அது ஏஎல்பிக்கு 10ஆம் வீடாக வர்றதுனால அந்த வீடு சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகருக்கு இருக்கும். இல்லை வேலை சார்ந்த நண்பர்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு வீடு அமையலாம், வீடு சார்ந்த அழுத்தங்களும் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக இந்த ஜாதகத்தில் ப்ரூவ் ஆகுது. ஜாதகர் வீடு கட்டுவாருன்னு அவருக்கு சொல்லப்பட்டது. இது போல ஒரு சிம்பிளா நமக்கு இதை பார்க்குறப்பயே நல்ல முறையில் தெரிய வருது. இது மாதிரி எளிமையான முறையை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் குரு திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் மற்றும் ஜாதக ஆய்வு பண்ணணும், ஜாதகம் பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். நல்ல முறையில் ஜாதகம் பார்த்து தரப்படும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. மிக்க.